இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். சிறப்பான விதத்தில் இன்று ஜனவரி மாதத்துடைய இறுதி நாள் 31ஆம் தேதி. இந்த ஜனவரி மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்திய கிருபைக்காக முதலில் நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, தோத்திரம் இயேசுவே என்று சொல்வோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்தும், பொல்லாப்புகளிலிருந்தும், தீய சக்தியிலிருந்தும் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கிலாந்து நாட்டுடைய பிரதமராக இருந்தவர் வில்சன் சர்ச்சில் அவர்கள். அவர்கள் ஒருமுறை நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் நேருவை பற்றி அவர் பெருமையாக கூறினார். எனக்கு நேருவிடம் இரண்டு காரியங்கள் பிடிக்கும். அவர் கடந்து வந்திருக்கின்றார் பயத்தையும் முன்சார்பு எண்ணத்தையும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் வளர்ச்சி பெறாததற்கும் வாய்ப்புகளை இழந்ததற்கும் காரணம் முன்சார்பு எண்ணமும் பயமும் தான். நிறைய நேரங்களில் நாம் முன்சார்பு எண்ணம் கொண்டவர்களாகவே இருக்கின்றோம். இவர் இந்த ஊரை சார்ந்தவர், இந்த மாநிலத்தை சார்ந்தவர், இவர் இந்த குலத்தை சார்ந்தவர், இவர் இந்த கிராமத்தை சார்ந்தவர், இவர் இப்படித்தான், அவர் இப்படித்தான் என்ற அந்த முன்சார்பு எண்ணம், அல்லது நான் இப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்திருக்கின்றேன், நான் இப்படிப்பட்ட ஏழ்மையில் இருக்கின்றேன், இப்படிப்பட்ட பொருளாதார நிலையில் நான் பிறந்திருக்கின்றேன் என்று பலதரப்பட்ட விதத்துல நாம் பாதிக்கப்பட்டவர்களாகவும், எப்போது பார்த்தாலும் நம்முடைய பிறப்பையும் நம்முடைய வளர்ப்பையும் நம்முடைய சூழ்நிலையும் நினைத்து நினைத்து தாழ்வு மனப்பான்மையோடு வாழக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த முன்சார்பு எண்ணமும் பயமும் இருந்தால் முழு மனித வளர்ச்சி அடைய முடியாது. தனக்குள் இருக்கக்கூடிய திறமைகளையும் தனக்குள் இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தியையும் வெளிக்கொணராமல் போவதற்கு காரணம் பயமும் முன்சார்பு எண்ணமும். இந்த நாளுடைய நற்செய்தியிலே நாம பார்க்கிறோம், ஆண்டவரை பல ஊர்களில் நேர்மறை சிந்தனையோடு ஏற்றுக்கொண்டார்கள், அவரை அங்கீகரித்தார்கள், அவரை பாராட்டினார்கள். ஆனால் அதற்கு மேலாக அவருடைய சொந்த ஊர்ல ஒரு மனிதனாக கூட மதிக்காத ஒரு சூழ்நிலை, ஒரு அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனைகளால் விமர்சிக்கப்பட்டாரோ, பாராட்டப்பட்டாரோ, போற்றுதலுக்குரிய மகனாக இருந்தாரோ, அந்த அளவிற்கு எதிர்மறை சக்திகளும் அவரை அங்கீகரிக்கவில்லை, அவரை பாராட்டவில்லை. ஏன் மனிதனாக கூட கருதாத ஒரு அவல நிலை.
பார்க்கின்றோம், எப்போதுமே தந்தை பெயரை சொல்லி மகனுடைய பெயரை சொல்வார்கள். ஆனால் இங்கு என்ன நடக்கின்றது? இவர் மரியாவின் மகன்தானே என்று கூறுகிறார்கள். இவர் தகப்பன் இல்லாதவரா என்ற ஒரு கேள்வி அங்கு எழும்புகின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, பெண்களை மதிக்காத ஒரு சூழ்நிலையில் இவர் மரியாவின் மகன் என்று தரைக்குறைவாக இழிவாக ஆண்டவரை பேசுகிறார்கள், விமர்சிக்கின்றார்கள். ஆண்டவர் அதையெல்லாம் அவர் பொருட்படுத்தவில்லை. அவர் நேர்மறை சிந்தனைகளை மட்டுமே, நேர்மறை எண்ணங்களை மட்டுமே, அந்த நேர்மறை விமர்சனங்களை மட்டுமே அவர் படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு சென்றார் என்றால் அது மிகையாகாது. தன்னுடைய சொந்த ஊரில் ஆண்டவரை மதிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. அவர் எத்தனையோ அற்புதங்களும் அதிசயங்களும் பல ஊர்களில அவர் சென்று நடத்தினாலும், அவரை ஆயிரக்கணக்கான மக்கள் பின்பற்றினாலும், ஆனால் நாசரேத்து மக்கள் அவரை புரிந்து கொள்ளவில்லை. அவர் இவர்தானே என்று ஒரு அலட்சியப்படுத்தினார்கள், இழிவுபடுத்தினார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையிலும் இப்படித்தான் எத்தனையோ காரியங்கள் செய்திருக்கலாம், எத்தனையோ முயற்சிகள் எடுத்திருக்கலாம். இவர் இவர்தானே, இந்த ஊர்தானே என்று பிறர் நம்மேல் சுமத்துவதும் அல்லது நாமே நினைப்பதும் நமக்கு தடையாக மாறுகின்றது. அத்தனையும் உடைத்தெறிந்தவர்களாக இந்த நாளிலே நாம் வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி நமக்கு ரத்தின சுருக்கமாக கூறுகின்றது. ஆண்டவருக்கே இந்த நிலைமை என்றால் நாம் என்ன விதிவிலக்கா? பிரியமான சகோதர சகோதரிகளே, சோதனையும் வேதனையும் கஷ்டமும் விமர்சனமும் இழிவும் இன்னலும் ஏற்றுக்கொள்ளாமை புரிந்து கொள்ளாமை இவை அத்தனையும் ஒருபோதும் நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது. இவை இருந்தாலும் அதையெல்லாம் ஓரங்கட்டி விட்டு நாம் நேர்மறை சிந்தனை கொண்டவர்களாக அந்த பாசிட்டிவ் எண்ணங்களோடு வாழ வேண்டும். ஏதோ வேலை செய்ய வேண்டும், படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு செல்லக்கூடிய மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்று மாதத்துடைய கடைசி நாள், இந்த மாதம் முழுவதும் எங்களை கரம்பிடித்து வழிநடத்திய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி. உன்னுடைய ஊர் மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை, இழிவாக அன்னை மரியாளுடைய மகன்தானே என்று பேசுகிறார்கள். யோசேப்பை மறந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு இழிவுபடுத்தினாலும் அந்த அளவுக்கு உம்மை அவமானப்படுத்தினாலும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் ஒரு லட்சியத்தோடு இலக்கோடு நீ பயணித்தீர். நான் இந்த ஊரில் பிறந்தவர், இப்படித்தான் அப்படித்தான் என்று ஒருபோதும் தன்னை குறைத்துக் கொள்ளவில்லை. இன்னும் அடுத்த லெவலுக்கு செல்ல வேண்டும் என்று நேர்மறை சிந்தனை கொண்ட தேவனே, நாங்களும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனையும் துன்பமும் துயரமும் வருத்தமும் கவலையும் அறிதலும் புரிதலும் இல்லாத சூழ்நிலையில அல்லது பொருளாதார கஷ்டத்தை நினைத்து பார்த்து உம்மை பின்பற்றாத நபர்களாக வாழாமல் உம்மை முழுமையாக அறிந்து கொண்டு நீர் எங்களோடு இருக்கின்றீர், எங்களோடு தங்குகின்றீர், எங்களை நீர் கரம் பிடித்து வழிநடத்துகின்றீர், எங்கு சென்றாலும் எங்களோடு உடனிருக்கின்றீர் என்ற உணர்வோடு வாழக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி இந்த நாளில இந்த மாதம் முழுவதும் நீ செய்த எல்லா சகல காரியங்களையும் நன்றி பெருக்கோடு உமக்கு தோத்திரப்பலி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து இந்த வர இருக்கக்கூடிய நாளை தொடர்ந்து இருக்கக்கூடிய புதிய மாதத்தை உடைய பார்த்து நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். ஆசீர்வாதத்தால் நிரப்பி, வல்லமையால் நிரப்பி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் தொடர்ந்து வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.